எதுக்குமா கூப்பிட்ட? சீக்கிரம் சொல்லு, நேராகுது. உனக்கு என்னடி நேராகுது? களை புடுங்க வேலையா இருக்குது. வீட்டை தவிர எல்லா இடமும் போய் இருந்துரு. பிள்ளை பறவையிலையா வளருத நீ? பிள்ளை பறவையில? ஏம்மா, ஏசதுக்கா கூப்பிட்ட? என்னன்னு சொல்லாமா. ஏடி, இந்த வள்ளிக்க வீட்டுல பாம்பு வெடிக்குது, கீமு வெடிக்குதுன்னாவில்ல, இருக்காளா இல்ல மண்டைய போட்டுட்டாளா? ஏம்மா, இப்படியாம்மா ஒரு ஆளை பத்தி கேக்குது? அம்மா, எனக்கு எதுக்கு போய் கேட்ட? அவியல்ட்ட போய் கேளு. ஏடி, வாயை திறந்து சொல்லாமட்டி, அவளுக்கு என்னாச்சு? ஏம்மா, அவளுக்கு ஒண்ணு ஆகல, நான் போறேன். ஏடி, அட பைத்தியக்கார கிறுக்கி, ஏடி, உன்கிட்ட கேட்டதுக்கு பதில் சொல்லுடி. அவ இருக்காளா எப்படி? ஏடி, போறத பாரு, போக்கெடுத்தவன். வீட்டுல பொம்பளை பிள்ளையாட்டா வளருதா, ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியற பாரு. என்னத்துக்கு கூப்பிட்டாரு? என்னத்த சொல்லிட்டு போறது? இந்த வள்ளிக்கு என்னதான் ஆச்சு? நேத்தைக்கு பாம்பு வெடிச்சிருந்தாவ, ஆளை அடக்க முடியல. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை போயிட்டாளா?
அப்பு.
ஏட்டி யாமுட்டி அழுக? பாரினுக்கு கிளம்பு, வீட்டுல இடம் இல்ல, சோறு போட மாட்டேன்னு நீ தானே எல்லாத்தையும் கிளப்பி விட்ட. இப்ப கிளம்பி நிக்கும் போது இருந்து அழுதுட்டு இருக்க.
இல்ல அப்பு, என்னதான் இருந்தாலும் நீ இருக்கிறது போல இருக்குமா வீட்டுல? எனக்கு இனி யாரு புரோட்டா சிக்கன் வாங்கி தருவா? யாரு கடைக்கு போவா? கடைசி வரைக்கும் அந்த ஏசி கூட நீ வச்சு தராம கிளம்புதியா அப்பு? இந்த கொசு கடியிலையா நானும் என் பிள்ளைகளும் தூங்கணும்.
எடி இப்ப நான் பாரின் போறதுக்கு அழுவியா? உனக்கு கடைக்கு போகல ஏசி மாட்டல அழுதுட்டு கிடக்கியா?
இல்ல அப்பு, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் அழுத. மூணு பிள்ளைகளும் நானும் அனாதையா கிடப்போமே இனி ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷம் இல்லாட்டி எட்டு மாசம் தான், ஒண்ணு இல்ல இருங்க.
எட்டு மாசத்துக்கா? அந்த ஏஜென்ட் ஒரு வருஷம் சொன்னா நீ எட்டு மாசங்க, எட்டு மாசத்துலயே வந்துருவியா அப்போ?
யாமட்டி எட்டி இவ்வளவு நேரம் சோகமா அழுதுட்டு இருந்த எட்டு மாசம்னு ஒரு மாதிரி மூஞ்ச வைக்க, இப்ப எட்டு மாசம் தான் மட்டும் சொன்னா.
ஒரு வருஷம்னு சொல்லல ஏஜென்ட்டுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். ஆ, இது என்ன எட்டு மாசம்? மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். அப்ப அவனுக்கு எட்டு மாசம் எண்பதாயிரம் ரூபாய் இருபத்தாயிரம் ரூபாய் அவனுக்கு வாயில போடணுமா? அவன் போன் நம்பர் தான், போன் நம்பர் வாங்காம விட்டுட்டான். போன் நம்பர் தான் நீ கொடுக்க கிளியில பணத்தை அவளுக்கு அனுப்பி விடுவான்.
ஏட்டி ஓட்டி எல்லாம் இருக்கு விட்டி, ஓட்டி வச்சா எப்படியும் பத்தாயிரம் பதினையாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஓட்டியா? அவ யாரு? இங்க யாரு? நீ வேலைக்கு போறியா இல்ல வேற எங்கேயும் போறியா? ஓட்டினா யாரு?
ஏட்டி ஓட்டினா பொம்பளை இல்லட்டி, பேதியில போனவள வாயை மூடிட்டு. ஓட்டினா ஓவர் டைம், எட்டு மணி நேரம் வேலையை கூட ரெண்டு மணி நேரம் செய்ய சொல்லுவான். செய்ய சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் தருவான். இவ ஒருத்தி.
அப்படியா? அப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமா? நானும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தான் இருக்கும். அதை வச்சு இந்த மூணு பிள்ளைகளை எப்படி பார்க்கன்னு நினைச்சேன்.
இவ என்ன அந்நியன் மாதிரி அழுதுகிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இருக்கா. சரி வள்ளி, நீ அழாத, எந்தி நம்ம கிளம்போம். யாராவது ஊருக்கு தெரியாம போகணும்ட்டு இப்படி உட்காந்துக்கிறி. ஒவ்வொருத்தையும் கண்ணுல படாம மறைஞ்சு மறைஞ்சு போகணும். நீ யாராவது பஸ்ஸை பிடிச்சாதான் நான் திருவனந்தபுரத்துக்கு சீக்கிரம் போக முடியும். அழாதட்டி வள்ளி, எடி எட்டு மாசம் கண்ணை மூடி திறக்க முன்னாடி போயிட்டு வந்துருவேன். அழாத. நான் வேணா போவலையே, போவாம இருக்கட்டுமா? இருந்து அழுதுட்டு இருக்காத, நான் போவல. பாரி நின்ன பாரின்னு நான் இங்கேயே உனக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு போடுங்க. போ எந்தி, அழாதட்டி, நான் போவல. என்ன முறைக்க, ஏமட்டி முறைக்க, நீ தானட்டி அழுதுட்டு இருந்த?
என்ன சொன்ன நீ? போவலையா? நீ போவாம இருக்கிறதுக்கு தானே இருபத்தையாயிரம் ஓவாவா வந்து ஏஜென்ட் வாயில தூக்கி போட்டேனா? மோரையில குத்துற. எந்தி பிள்ளைகள எந்திக்கிட்டு ஆச்சி வீட்டுல விட்டுட்டு போறேன். அப்ப என்ன கொண்டு அங்கே விட்டுட்டு வரேன் பஸ் ஸ்டாண்டுல.
இவ சைக்கோ பரம்பரையா இருப்ப போல இருக்க. திடீர் திடீர்னு அழுகாலன்னு சமாதானம் பண்ண போன அடிக்க வர்றா. பேக்க தூக்கிட்டு நின்னு வா பிள்ளைகள் கண்ணோட. அம்மா பேச்ச கேட்டுட்டு இருக்கணும். அப்ப போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன். வா அஞ்சு, வா அப்பாட்டே வாமா.
அப்பா வேண்டாம் அப்பா.
அப்பா வேண்டாமா? சந்தோஷம், அம்மைய போலயே வளருங்கோ. பிள்ளைகளா அழாம இருக்கணும், சேட்டு பண்ணாம இருக்கணும். அவ கையில அடி வாங்கிக்கிறாதியோ, சரியா? எடி பிள்ளைகளோட வாரத்துக்கு மூணு நாள் எங்க அம்மா வீட்டுல கொண்டு விட்டுரு, சரியாட்டி?
ஆ ரெண்டு பேரையும் தூக்கு. அவன் அம்மா வீட்டுல நிக்கான், பார்த்துட்டு அப்படி போவோம்.
எடியோ மாப்பிள்ள மாலை போடலையாடி? சவத்தை போட்டு தொலைய மாட்டுக்காரு. கெஞ்சி கெஞ்சின்னு கடந்து கெஞ்சிட்டு கிடக்க. மனுஷனை மனுஷனா பார்க்க முடியாது மாலை போட்டாருன்னா. ஐயப்பா நீர் தான்ப்பா வழி விடணும். போட மாட்டுக்காரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த நாற்பத்தொரு நாள் விரதம் இருக்காரு தெரியுமா, அப்படியே மாறிடுவாராச்சு. கொஞ்ச நாளுக்கு வெளியில போய் உருப்படாத ஜென்மத்து கூட சேராத வரைக்கும் நல்ல மனுஷரா இருப்பாரு. அதான் எப்படியாவது போட்டு விட்டு ஒரு ரெண்டு மாசத்தை மாலையை போட்டு விட்டுலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது.
ஏடி உன் மாப்பிள்ளை போடுதாருன்னா சொல்லிட்டு மெதுவாய் வரைக்கும் உறக்கத்துல போட்டு விட்டுருக்கேன். கூட்டிட்டு போக ஆள் இல்லாமலாங்க நான் சும்மா இருக்கேன். கேட்டியா? ஏடி உன் மாப்பிள்ளை கேட்டு சொல்லிட்டு இவருக்கும் போட்டுருவேன். சரியாட்டி? ஆ
இவர்கிட்ட தானே கேட்டு சொல்லியே. இவர்கிட்ட என்ன ஒரு பழக்கம்னா அந்த நாற்பது நாள் மாலை போடுவது இல்லாச்சு போட்டு அதுக்கப்புறம் அப்படியே மாறிடுவாரு. இந்த கூட ஒரு நாலஞ்சு கழிச்சத பயில கிடக்கானுவோ, அவனு கூட சேராத வரைக்கும் மனுஷன் நல்ல மனுஷனா இருப்பாரு கேட்டல. இதுதான் விஷயம். ஏக்கா ஏக்கா அந்த டிவில ஒருத்தி பாடுவாள்லாக்கா, அவளை பார்த்தேலா? ஐயப்பர அசிங்கமா ஏசி போடுவாக்கா.
ஆமாட்டி சொல்லணும்னு நினைச்சேன். வேணா ஒசானியா என்ன ஒசானி பாடுன பாட்டை பத்தியாட்டி சவத்தை இவ்வளவு ஏமாட்டி இப்படி மற்ற கலவரத்தை தூண்டிட்டு கிடக்காளுவா.
சரி போட்டு நமக்கு எதுக்காச்சி வம்பு, நம்ம நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கிடுவோம். இருந்தாலும் இப்படி சொல்லக்கூடாது கூடாதுல்லக்கா. ஆ, இது தேவையா?
நல்லா தானே இருந்து நம்ம நாடு. ஏன் மட்டும் இப்படி சாதி மதம்னு இப்படி சவத்தை என்னத்த சொல்லி தொலைதுக்கு ஏன் மட்டும் இப்படி மாத்திட்டானுவா?
ஏச்சி, ஐயப்பங்களுக்கு மாலை போட்டு போறாவன்னா பாபர் பள்ளிய பார்க்காம போக கூடாது. பாபர் என்ன இந்து ஆளா? அவர் முஸ்லீம் ஆளு. ஆ, ஐயப்பர் என்ன சொல்லுதாரு? பாபர் பள்ளியில கால் வைக்காம என் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுதாரு. இதெல்லாம் இவர்களுக்கு தெரியுமாச்சி? பாடுது ஐயம் சாரி ஐயப்பான்னு. உங்க சாரி ஒண்ணுதான் ஓட்ட அந்த பாட்டுல.
ஏடி, நம்ம ஊர் மாதா கோயில் கொடை வந்து உன்னை யார் வீட்டுல இருந்துட்டு போவோம் சாதனம் எல்லாம்? இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் நாட்டி பார்த்து போவோம். இவளுக்கு என்ன தட்டி தெரியும்? சும்மா போங்க. எடி, நீ அவளுக்கு போன் பண்ணி. எடி கீதா, அவ போன நம்பர் இருக்கும், நீ போன் கொடுத்தா என்ன பத்தி அவளுக்கு தெரியாது. போன் பண்ணுடி.
ஏச்சி, அவிய பெரிய சிங்கராச்சி, அவிய நம்பர் எங்க நம்ம கிட்ட இருக்கும். சரி சரி விடுங்க. அப்புறம் எல்லாத்தையும் நம்ம கிட்ட கூடி கும்மி அடிச்சிருவாவ. நமக்கு எதுக்கு வம்பு? நமக்கு இந்த ஊர் வம்பெல்லாம் தேவையா? பேசாம இருங்க. ஆமா, நம்ம ஊர்ல என்னாச்சு? மத்த பிள்ளை ஒருத்தர் கூட பேசிட்டு இருந்தாலாச்சி. ஆ, இப்ப என்னாச்சு? வீட்டுக்கு தெரிஞ்சுவா இப்படி?
ஆமாட்டி, அது வேற வம்பு. ஏமாக்கா, நாங்க மதத்தையும் கலவரத்தையும் தூண்டல, நடக்க நாட்டு நடப்ப சொல்லுவோம். எதுக்கு இந்த சாதி மதம்னு பார்த்துக்கிட்டு சவத்தை வாழுக வரைக்கும் ஒண்ணு போல வாழ்ந்துட்டு உங்க சாமி இங்க சாமின்னு கும்பிட்டுக்கிட்டு போயிட வேண்டியதான். இதுக்கு இடையில அவன் எதுக்கு அப்படி போனா, இவன் எதுக்கு பரதா போட்டுட்டு போனான்னு நமக்கு எதுக்காது? எல்லாருக்கும் அவிய கடவுள் முக்கியம். கடவுள்னு வேற இருக்க வரைக்கும் தான் மனுஷ பய மக்கள் நல்லா இருப்பானுவோ. அதையும் அழிச்சுக்கிட்டு இருந்தான்னு வை, ஊர்ல எல்லாம் கெட்ட இளவு எல்லாம் வந்து தொலைஞ்சிரும். அதனால கடவுள்னு ஒரு வேற சொல்லி நல்லபடியா நாலு மக்கள் நல்லா இருக்கணும்னு கும்பிடுங்க. அதுக்கடையில ஐயம் சாரி ஐயப்பா அங்க போனா என்னப்பான்னு கேட்காதியோ. இருக்கா புரிஞ்சுவா? அது சொல்றது கேட்டு நடங்க. எம்மா எம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எம்மா வந்துட்டா. என்னடி வாமான்னு வரவங்க அப்பன் கூப்பிட்டு விட்டானா? அவனுக்கு ஒரு பத்து நிமிஷம் வெளியில வந்துடக்கூடாது, அவன் காலு கடியிலே கிடக்கணும். என்ன இல்ல ஆச்சி? எம்மா, நெட்டவள்ளி டீச்சர் வந்துட்டு சொன்னாவளா, அப்ப மாமா பாரின்னு கிளம்பிட்டாவ. பஸ் ஸ்டாண்டுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காவம்மா.
அட சவத்து மூதி, ஒரு வார்த்தை சொன்னால பாரு. பக்கத்து ஊருக்கு அனுப்புக, பாரினுக்கு தானே அனுப்புக, சொல்லி தொலைஞ்சால பத்தியில.
ஏடி, இதை நம்ம சும்மா விடக்கூடாதுடி. நம்ம மட்டும் என்ன செய்யனாலும் அவளுக்கு முத்திர பதிக்கும் இல்ல. இதை எப்படியாவது வாயால உழற வைக்கணும் டி. சரி அம்மா, நான் வரதுக்கு நேராவும் ஏழு மணி ஆகும், நான் வெளியில போறேன்.
எடி, வெளியில எங்க போற? எடி
ஏமா, அவ வீட்டுக்கு தான் போறேன், இப்ப வருவேன்.
அவன் என்ன சொல்றத பத்தியில அவ வீட்டுக்கு போறேன்னு போறது பாருங்க. எம்மா, இதோட பெத்து மேய்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாட்டு கிழிஞ்சு தொங்கிரும். இங்க பாருங்க ஏச்சி, அவளை இப்படியே விடக்கூடாது. எவ்வளவு தெனப்பட்டு பத்திலாச்சி வள்ளிக்கு. நம்ம மட்டும் எல்லாம் சொல்லுதம்லாச்சி. எந்திங்க, இவ ஏதாவது ஒண்ணு பண்ணணும் இவள. ஏக்கா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமாக்கா? வள்ளியே வாய திறந்து உண்மைய சொல்லுவா. இங்க வாங்க கிட்ட.
பள்ளி கட்டியாட்டி
பல்லெல்லாம் தேப்பேன், சும்மா இருங்க ஆச்சி. ஏக்கா, வள்ளிட்ட போய் அவ மாப்பிளைக்கு ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொல்லுவா.
அப்பு, ஆச்சி வீடு வந்தாச்சு. ஒளிஞ்சு இரு, இந்த ஒரு தெருவையும் தாண்டினா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துரு.
இதுக்கு மேல எங்க டீ ஒளிய முடியும்? சீக்கிரம் போட்டி.
நல்லா தானே போறா ஏட்டி வள்ளி. உன் வீட்டுல அணு குண்டு வெடிச்சானா எப்படி? செதறிச்சா எப்படி?
அணுகுண்டு வெடிச்சுன்னு எவன் சொன்னா? சும்மா ஊர்ல பொருளே கிளப்பிட்டு இருக்காத, போங்க தள்ளி. எங்க வந்து நின்னு பேசிக்கிட்டீங்க? ஒண்ணு வெடிக்கல, நல்லா தான் இருக்கும் எல்லாரும். எப்பண்டா மண்டையை போடுவான்னு தெரியாவோ போல. போங்க.
ஐயா, ஒரு அக்கறையில கேட்டா மோரைய பாரு, மோரைய பாவட்டி.
அப்பு நீ சீக்கிரம் ஒளிஞ்சு வா.
மாப்பிளைய ஒளிச்சு ஒளிச்சு கூட்டிட்டு போறத பாரு, எங்க போறால சீமாட்டி.
எடி கேவலமா இருக்குட்டி, யாமட்டி வள்ளி நீ இந்த மாதிரி இறங்கிட்ட.
எல்லா நீ பாரின் போறேன்னு தெரிஞ்சுன்னு வைக்கி கண்ணு போட்டு தொலைச்சிருவாளுவோ. போன அதே வண்டியில திரும்பி வந்துருவ. பேசாம பொத்திக்கிட்டு நில்லு, சொல்லுகிறத மட்டும் கேளு. இந்த ஊர்ல உள்ள கண்ணு ரொம்ப மோசமானது. நானே என் கூட உள்ளவள்கிட்ட கூட சொல்லாம உன்னை கூட்டிட்டு போனா நீ வாய் பேசிட்டு இருக்கியா? அமைதியா வா, பஸ் ஸ்டாண்டுக்கு போய் முத உன்னை பஸ் ஏத்தி விட்டா எனக்கு உயிரே கையில வரும்.
ஏமா உன் மோரைய சூமுல கொண்டு வராத, பயந்து தொலைச்சிருவேன். திரும்ப போ.